விஞ்ஞானிகளையே குழப்பும் கல் முட்டைகள் வெளியிடும் அதிசய மலையை பற்றி பார்க்கலாம் வாங்க. சீனாவின் குய்சோ மாகாணத்தில் உள்ள குலுசாய் கிராமத்தில் உள்ள சாண்டாயா மலை ஒவ்வொரு முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை முட்டை வடிவிலான பெரிய கற்களை வந்து வெளியிடுகிறது. இந்த குன்று ஒன்பது அடி உயரமும் அறுபத்தி ஐந்து அடி நீளமும் உள்ளது. இந்த விசித்திரமான நிகழ்வு விஞ்ஞானிகளை ஆச்சரியப்படுத்தி இருக்கிறதா. புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் இந்த மலைப்பாறையை ஆய்வு செய்த சில தகவல்களை வெளியிட்டுள்ளனர். இந்த மலைப்பாறை இரண்டு விதமான பாறைகளால் வந்து ஆனதாகவும், மென்மையான சுண்ணாம்பு பாறை மற்றது கடினமான பாறை அடுக்குகளுக்குள்ள வந்து கலந்து காணப்படுவதாகவும் கூறுறாங்க. பல ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா காற்று மற்றும் மழையால் தான் மென்மையான பாறை அடுக்குகள் அரிக்கப்பட்டு அதனுள் வந்து இருக்கக்கூடிய கடினமான முட்டை வடிவிலான பாறைகள் அரிக்கப்படாமல் இருப்பதாகவும் கண்டறிந்திருக்கிறாங்க. அந்த மென்மையான பாறை அடுக்குகள் முழுமையாக அரிக்கப்பட்ட பிறகு உள்ளே இருக்கும் கடினமான முட்டை கற்கள் வெளியிடப்பட்டு கடைசியில வந்து பாறையில இருந்து பிரிந்து கீழே விழுகிறது. ஒரு கல் முழுமையாக வெளிப்பட்டு வருவதற்கு முப்பது ஆண்டுகள் ஆகிறது. இந்த கற்கள் பல நூறு ஆண்டுகளாக தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. பாறையின் அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட கல் முட்டைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த மலைக்கு அருகில் உள்ள குலுசாய் கிராமத்தில் வசிக்கும் சியாய் பழங்குடியினரான உள்ளூர்வாசிகள் தான் இந்த கற்களை அதிர்ஷ்டத்தின் சின்னங்களாக கருதுறாங்களாம். இங்குள்ள குடும்பம் ஒவ்வொன்றும் வந்து இந்த கல் முட்டைகளை வைத்திருக்கிறார்களாம். இவை அவர்களை வந்து காக்கும் புனித பொருளாக கருதி பல குடும்பங்கள் இந்த கற்களை தங்கள் வீடுகளில் வச்சு வழிபடுறாங்களாம். இது தலைமுறை தலைமுறையாக அங்கு வந்து பின்பற்றப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இவை வீடுகளையும் விலங்குகளையும் பாதுகாப்பதாக இங்குள்ள மக்கள் வந்து நம்புறாங்களாம். இந்த கல் முட்டைகள் சுமார் பார்த்தீங்கன்னா ஐநூறு மில்லியன் ஆண்டுகள் பழமையானதாம். இவை வந்து பார்த்தீங்கன்னா பேலியோசோயிக் சகாப்தத்தின் வந்து கேம்பிரியன் காலத்தை சேர்ந்தது என்றும் விஞ்ஞானிகள் கூறுறாங்க. சுற்றியுள்ள பாறையின் அரிப்பு காரணத்தால் தான் இந்த கல் முட்டைகள் ஒவ்வொரு முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை விழுகிறதாம். பாறைகள் தொடர்ந்து அரிக்கப்படுவதால் கல் முட்டைகள் மேற்பரப்பில் வந்து விழுகிறதாம். அதாவது சாண்டாயா மலை ஒரு முக்கிய சுற்றுலா தலமாக மாறி வருகிறதா. இங்குள்ள அதிசய கற்களை காணவும் அங்குள்ள மக்களின் வந்து கலாச்சாரத்தை பற்றி அறியவும் உலகெங்கிலும் இருந்து சுற்றுலா பயணிகள் இங்கே வாராங்களாம். அதாவது குயிசோ அரசு இப்போது இந்த இடத்தை வந்து சுற்றுலாத்தலமாக மேம்படுத்தி ஆராய்ச்சி மையங்களை அமைக்க வந்து திட்டமிட்டு இருக்கிறதா. சுற்றுலா அதிகரிப்பால் வந்து இந்த இயற்கை அற்புதத்தின் வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து கவலைகளும் வந்து எழுந்துள்ளதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.